திருமணம் செய்ய இருக்கக்கூடிய தன்னுடைய மகனை பார்த்து இமா மஹமது பின் ஹம்பல் ரஹிமகுல்லா அவர்கள் செய்த பத்து உபதேசங்கள் அற்புதமான உபதேசங்கள் இமா மஹமது பின் ஹம்பல் ரஹிமகுல்லா அவர்கள் சொன்ன முதலாவது உபதேசம் ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய கணவன் தன்னை அதிகம் நேசிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பால் உன்னுடைய மனைவியை நேசிக்கும் விஷயத்தில் நீ குறை செய்து விடாதே இரண்டாவது ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய கணவன் அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுவார் நீ உன்னுடைய மனைவியிடம் அன்பை வெளிப்படுத்தும் விஷயத்தில் குறை செய்து மூன்றாவது ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய கணவன் மென்மையாக நடந்து கொள்வதைத்தான் விரும்புவாள் எனவே நீ வீட்டிற்கு வெளியே கடுமையாக நடந்து கொள் ஆனால் வீட்டிற்குள் வந்துவிட்டால் மனைவியோடு மென்மையாக நடந்து கொள் நான்காவது நாட்டையே ஆளும் அரசனாக நீ இருந்தாலும் வீட்டிற்குள் உன்னுடைய மனைவியை விடு என்பதாக சொன்னார் ஐந்தாவது உன்னுடைய மனைவி உன்னிடம் எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அவ்வாறு நீ உன்னுடைய மனைவியோடு இரு என்பதாக சொன்னார் ஆறாவது ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய கணவன் சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவால் நீ சம்பாதிக்கும் விஷயத்தில் சோம்பேறியாக இருந்து விடாதே ஏழாவது அல்லாஹ கோணலான விழா தான் பெண்களை படைத்திருக்கிறான் அவள் கோணலாக இருப்பதே அழகு அதை நிமிர்த்தினால் அவள் அழகு போய்விடும் என்பதாக சொன்னார் எட்டாவது எல்லா பெண்களும் கணவனிடத்தில் நன்றி கெட்டவர்களாகத்தான் இருப்பார்கள் எனவே அவர்களை நீ வெறுத்து விடாதே எவ்வளவு அற்புதமான வார்த்தை எவ்வளவு கொஞ்சமாச்சு நினைச்சு எத்தனை தடவை நாம் இதை சொல்லிருப்போம் ஒன்பதாவது சொன்னார்கள் பெண்ணின் பலகீனத்தை கருத்தில் கொண்டு அல்லாகவே சில சலுகைகளை வழங்கி இருக்கிறான் எனவே அந்த பலகீனத்தை நீனும் கருத்தில் கொண்டு அவளிடத்தில் சலுகையாக நடந்து கொள் பத்தாவது பெண் ஒப்படை நிராகரிப்பு அழகாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது கட்டளை நடந்து கொள் எப்படி என்றால் அவளிடத்தில் நீ நல்லவனாக நடந்து கொண்டால் நீ நல்லவன் அவளிடத்தில் நீ தீய முறையில் நடந்து கொண்டால் நீ கெட்டவன் இதுதான் உன் அடையாளம் என்பதாக ரஹிம் சொன்ன அற்புதமான பத்து உபதேசம்